நடிகர் அஜித்குமார் நடிப்பில் உருவாகி வரும் விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி ஆகிய திரைப்படங்களின் ரிலீஸ் உரிமையை நெட்பிளிக்ஸ் கைப்பற்றி உள்ளது. ரிலீசுக்கு முன்பே கங்குவாவை விட அதிக வசூலை வாரிக்குவித்த அஜித்தின் Vidaamuyarchi Good Bad Ugly. First published November 22, 2024, நள்ளிரவு 2 மணி PM IST. நடிகர் அஜித்குமார் நடிப்பில் உருவாகி வரும் விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி ஆகிய திரைப்படங்களின் ரிலீஸ் உரிமையை நெட்பிளிக்ஸ் கைப்பற்றி உள்ளது. தமிழ் திரையுலகில் முன்னணி மாஸ் நடிகராக வலம் வருபவர் அஜித்குமார். இவர் நடிப்பில் கடந்த ஆண்டு துணிவு படம் ரிலீஸ் ஆக உள்ளது. அதன் பின்னர் கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் அவர் நடித்த ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகவில்லை. இதனால் இந்த ஆண்டு அஜித் ரசிகர்களுக்கு ஏமாற்றமான ஆண்டாகவே அமைந்துள்ளது. இருந்தாலும் 2025ஆம் ஆண்டு அஜித் ரசிகர்களுக்கு டபுள் ட்ரீட் காத்திருக்கிறது. ஏனெனில் அவர் நடிப்பில் தற்போது இரண்டு படங்கள் தயாராகி வருகிறது. இதில் ஒரு படம் விடாமுயற்சி. இப்படத்தை மகிழ் திருமேனி இயக்குகிறார். லைகா நிறுவனம் இப்படத்தை பிரம்மாண்ட பொருட்செலவில் தயாரித்து உள்ளது. இப்படத்தில் நடிகர் அஜித்துக்கு ஜோடியாக திரிஷா நடித்துள்ளார். மேலும் Bigg Boss Aarav, action king Arjun, நடிகை ரெஜினா கசன்ட்ரா நடித்துள்ள இப்படத்தின் ஷூட்டிங் இறுதிக்கட்டத்தை எட்டி உள்ளது. அடுத்த ஆண்டு மே மாதம் 1 இன் தேதி நடிகர் அஜித்தின் பிறந்த நாளன்று இப்படத்தை திரைக்கு கொண்டுவர திட்டமிட்டுள்ளனர். இந்நிலையில் இந்த இரண்டு படங்களும் ரிலீசுக்கு முன்பே வசூலை வாரிக்குவித்து வருவதாக தகவல் வெளியாகி உள்ளது. அதன்படி இந்த இரண்டு படங்களின் ஓடிடி உரிமையை நெட்பிளிக்ஸ் நிறுவனம் பெரும் தொகை கொடுத்து வாங்கி உள்ளதாம். விடாமுயற்சி படத்தின் டிஜிட்டல் உரிமையை
75 கோடிக்கும், குட் பேட் அக்லி படத்தின் டிஜிட்டல் உரிமையை 95 கோடிக்கும் அந்நிறுவனம் வாங்கி இருக்கிறதாம் என்பது குறிப்பிடத்தக்கது.